بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று நமது அமர்விலே ஒரு மனிதன் பள்ளிக்கு நுழைகிறான். இமாம் ருக்குவிலே இருந்து கொண்டிருக்கிறார். சஃபிலே சேருவதற்கு முன்னால் அவர் ருக்கு செய்தவராக இமாமை ருக்குவிலே அடைந்து கொள்கிறார். இப்படி அவர் தொழுதால் அவருடைய தொழுகை சிகத்தாகுமா என்கிற சம்பந்தமாக முஸ்லிமிலே வந்திருக்கின்ற சஹீல் புகாரில் வந்திருக்கின்ற சஹியான் ஹதீஸ் பின்வருமாறு எமக்கு அது அறிவிக்கிறது. அதாவது, தொழுகை வரிசையில் சேருவதற்கு முன்பே ருக்கு செய்து விட்டால் தொழுகை நிறைவேறுமா? இவர் அவசரமாக ருக்குவிலே இமாமை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அணியிலே சேருவதற்கு முன்னால் ருக்கு தக்பீர் கூறி ருக்கு செய்தவராக குனிந்து கொண்டு அந்த அணிக்கு சென்றால் தொழுகை, அந்த அணியிலே இமாமை ருக்குவிலே அடைந்து கொண்டால் அது ஒரு ரகாத்தாக கணிக்கப்படுமா சம்பந்தமாக அபூ பக்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற செய்தி, அன்னஹு இன்தஹா இலன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வஹு ராக்கிஉன் ஃபரகஅ கபல அன் யஸில இலா ஸஃப் فذكر ذلك للنبي عليه الصلاة والسلام فقال زادك الله حرصا ولا تعد. மேற்கூறப்பட்ட சஹாபி அபூபக்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுவதாவது, தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்து கொண்டிருந்த போது நான் சென்று வரிசையில் சேருவதற்கு முன்பே ருக்கு செய்து விட்டேன். பின்னர் இது குறித்து நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உமது ஆர்வத்தை அதிகப்படுத்துவானாக, ஜாதகல்லாஹு ஹர்சன், அல்லாஹ் உமது ஆர்வத்தை அதிகப்படுத்துவானாக, இனிமேல் அப்படி செய்யாதீர் என்று கூறினார்கள் என்ற செய்தி. சகோதரர்களே, இந்த ஹதீஸை நாங்கள் தெளிவுபடுத்துவதாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ருக்கு செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த நபி தோழர் அபூபக்ரா அவர்கள் கூட்டுத் தொழுகையின் ரகாத்தை அடைந்து கொள்வதற்காக குனிந்து ருக்கு செய்த வண்ணம் நடந்து வந்து தொழுகை வரிசையிலே சேர்ந்து கொண்டார்கள். அந்த செய்தியை நபிகளாருக்கு அவர் கூறிய போது நபிகளார் சொன்னார்கள், இனிமேல் இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். ஆனால் அப்படி தொழுத தொழுகையை மறுபடியும் தொழுமாறு அவர்கள் கூறவில்லை. இதிலிருந்து மற்றொரு விதியும் தெளிவாகிறது. தொழுகை வரிசைகளுக்கு பின்னால் தனியாக ஒருவர் நிற்கிறார், மற்றோர் அணி அமைக்க யாரும் வரவில்லை, முன்னால் உள்ள அணிகளிலும் சேர்ந்து கொள்ள இடமில்லை. இந்நிலையில் அவர் தனியாக நின்று அந்த இமாமை பின்பற்றி தொழுதால் அவருடைய தொழுகை செல்லும். ஏனெனில் தொழுகையின் ஓர் அங்கமாக ருக்குவை தனியாக செய்தால் செல்லும் என்றால் முழு தொழுகையும் செல்லும் என்பதே அந்த விதி என்று ஃபத்ஹுல் பாரி, உம்மத்துல் காரி போன்ற கிதாபுகளிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, புதியதொரு அணி அமைக்கின்ற பொழுது ஒருவரை தன் பக்கம் சேர்த்து கொள்ள முடியாத போது தனியாக நின்று தொழுதால் தொழுகை சிகத்தாகுமா என்பதற்கு இந்த ஹதீஸ் சிகத்தாகும் என்பதற்கு ஆதாரம் அமைந்திருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.